ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணைக்கே சில பல ஆசைகள் இப்பொழுது மனதிற்குள் வந்திருக்கின்றது. அவை என்னென்ன என்று சொன்னால் உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். என் துணை அப்படிப்பட்டவர் அல்ல என்று உனக்கே தோன்றக்கூடும். உன்னுடைய துணையான அவள் எப்பொழுதும் வீட்டிலேயே இருப்பாள். எதற்கும் ஆசைப்பட மாட்டார். எதையும் உன்னிடத்தில் வேண்டும் என்று கூட சில சமயங்களில் கேட்க தயங்குவார். வெளியில் எங்கும் செல்ல வேண்டும் என்று கூட சொல்ல மாட்டார். ஆனால் இப்பொழுது அவருக்கு எப்பொழுதும் உன்னுடனேயே உன் அருகிலேயே இருக்க வேண்டும் என்ற ஆசை தோன்றிவிட்டது. அதிகமாக கோவிலுக்கு செல்ல வேண்டும், அதுவும் உன் கையை கோர்த்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை வந்திருக்கின்றது. நிறைய ஊரை சுற்றி பார்க்க வேண்டும், சுற்றுலா தலங்களுக்கு போக வேண்டும் என்றும் தோன்றுகின்றது. இப்பொழுது அவருடைய மனம் மிகவும் மாறி இருக்கின்றது. சில சமயங்களில் எரிச்சலாகவே பேசக்கூடிய அவர் இப்பொழுது எப்பொழுதும் அன்பாக மட்டுமே இனி அவரிடம் இருக்க வேண்டும். என்னவரை நான் அதிகமாக காயப்படுத்தி விட்டேன், இனி ஒரு நொடி கூட அவரை காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கின்றார். பல சமயங்களில் உன்னை அவர் நிராகரித்திருக்கின்றாள். நீயாக பேச சென்றாலும் உன்னை புறக்கணித்துவிட்டு அவள் வேலையை பார்த்து கொண்டே இருந்தாள். அவையெல்லாம் தவறு என்று உணர்ந்து விட்டாள். காரணமே இல்லாமல் உன்னிடம் சண்டை போட்டு வந்த அவள் இப்பொழுது எதற்காக இத்தனை வீண் சண்டைகளை நான் போட்டேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாள். அவளுடைய மனது இப்பொழுது மொத்தமாக மாறிவிட்டது. எதற்காக இந்த மாற்றம் என்று கேட்டால் அவளிடத்தில் விடையில்லை. ஆனால் ஆசை மட்டும் வந்துள்ளது. உன் அருகில் எப்பொழுதும் உன் அருகிலேயே இருக்க வேண்டும், எப்பொழுதும் உன்னுடனேயே இருக்க வேண்டும், உன்னுடன் சுற்றுலா செல்ல வேண்டும், படத்திற்கு செல்ல வேண்டும், ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்ற பல ஆசைகள் எழுந்துள்ளது. அவளாகவே உன்னிடத்தில் அனைத்தையும் கூறப் போகின்றாள். என்னை இங்கே அழைத்து செல்லுங்கள், அங்கே அழைத்து செல்லுங்கள் என்று கூறப்போகின்றாள். அப்பொழுது உனக்கு சந்தோஷமாக இருக்கும். எப்பொழுதும் கடுகடுவென்று பேசிக் கொண்டிருக்கின்ற இவளா இவ்வாறு பேசுகின்றாள் என்று தோன்றும். ஆம் கண்ணே, வாழ்க்கை அனைத்தையும் மாற்றும், காலம் அனைத்தையும் மாற்றும். அந்த மாற்றம்தான் இப்பொழுது உன் துணைக்கும் ஏற்பட்டுள்ளது.
உன்னுடைய துணை நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதே போல இப்பொழுது இருக்கப் போகின்றார். உன்னை முழுவதுமாக புரிந்த பெண்மணியாக இருக்க போகின்றார். உன்னுடைய மனைவியாக உன்னுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று அவள் ஆசைப்பட்டு விட்டாள். அவள் ஆசைப்படியே அனைத்தும் நடக்கட்டும். நீங்கள் இருவரும் வாழ்க்கையில் இனிமேல் எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் எனக்கும் ஆசை. எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.